வணக்கம். அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்மேல் குப்பம்ங்கிற ஊராட்சியில் நேற்று நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டம் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அதில் சிறப்பு அழைப்பாளராக நாம் தமிழர் கட்சியோட மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய நண்பர் சல்மான் பங்கேற்று பேசியிருக்காரு. அவர் பேசுகிறப்ப முழுக்க முழுக்க திமுகவை தோலுரிச்சு பேசியிருக்காரு. திமுகவோட கடந்த கால வரலாற்றை வந்து நினைவூட்டி பேசியிருக்காரு. 99ல திமுக பாஜகவோடு கூட்டணி வச்சு எல்லாருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் திமுக எடுத்த நிலைப்பாடு என்ன, அவங்க திமுக வந்து பாஜக இருக்கிறப்ப குஜராத் படுகொலையை அரங்கேற்றிய modi யை கண்டிக்காம எப்படி கள்ள மனம் சாதிச்சாங்க, கோயம்புத்தூர் கலவரத்தின் போது திமுக எடுத்த நிலைப்பாடு என்ன, இஸ்லாமிய மக்களை எவ்வாறு தேடி தேடி வேட்டையாடினாங்க, இப்படி எல்லாத்தையும் பட்டியலிட்டு தோலுரிச்சு மக்கள் மன்றத்தில், அதாவது மக்கள் மொழி எல்லாத்தையும் பேசியிருக்காரு. திமுக நம்ப முடியாது, அவங்க எந்த காலத்தில் வேணாலும் பாஜகவோடு போவாங்க, கடந்த காலத்தில் போனது போல வருங்காலத்தில் போக மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம் இருக்கு, அவங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களின் வாக்குக்காக பாஜகவை எதிர்ப்பது போல ஒரு நாடகம் போடுறாங்க, மற்றபடி பாஜகவை எதிர்க்க மாட்டாங்க, அங்க ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சுன்னு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு திமுக ஒட்டுமொத்தமா விட்டு விளாசு விளாசுன்னு விளாசிருக்காரு நண்பர் சல்மான். அதுக்கப்புறம் அந்த அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில வந்து இப்ப யார் பாராளுமன்ற உறுப்பினர்னு பார்த்தீங்கன்னா ஐயா ஜெகத் ரட்சகன், திமுக சேர்ந்த ஐயா ஜெகத் ரட்சகன். ஜெகத் ரட்சகனை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து ஒரு சட்டமன்ற வேட்பாளர் பாராளுமன்ற வேட்பாளர்னா பரப்புரைக்கு போய் மக்களை பார்ப்பாங்க, மக்களை சந்திப்பாங்க, மக்கள்கிட்ட வாக்கு கேட்பாங்க. ஆனால் சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக மாறிய பிறகு அந்த மக்களை சந்திப்பதை தவிர்த்துவாங்க, அது மாதிரி போக மாட்டாங்க. ஆனால் ஐயா ஜெகத் ரட்சகனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வெற்றி பெற்று தொகுதிக்கு வரலை, அந்த பகுதிகளுக்கு வரலைங்கிறது வேற. ஆனால் வெற்றி பெறுவதற்கு முன்பாக வேட்பாளர் நிற்கிறப்பவே இந்த கல்மேல் குப்பம் போன்ற பகுதிகளுக்கு ஒரு நாளும் வந்தது இல்லையா, தலை காட்டினதே இல்லையா. ஏன்னா அது கல்மேல் குப்பம்ங்கிற அந்த பகுதிங்கிறது இஸ்லாமிய மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. அப்ப இஸ்லாமிய மக்களை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் அவங்களால பாஜக கூட்டணிக்கு பாஜகவுக்கு ஓட்டு போட முடியாது. அப்ப திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாகணுங்கிற மிதப்பலையும் திமிர்லையும் கல்மேல் குப்பம்ங்கிற பகுதிக்கு வராமல் புறக்கணித்திருக்கிறார் ஜெகத் ரட்சகன் அப்படிங்கிறத அந்த பொதுக்கூட்டத்தில் போட்டு உடைச்சிருக்காரு நண்பர் சல்மான். இப்படி தொடர்ச்சியா திமுக தோலுரிச்சு நடப்பு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனை தோலுரிச்சது மூலமா அங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு வந்து கோபம் பொத்து கொண்டு வந்துட்டு இருக்கு, பொத்துக்கிட்டு வந்திருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க வந்து ஒரு 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு கூச்சல் போட்டிருக்காங்க. நண்பர் சல்மான் பேசுறப்ப கூச்சல் போட்டிருக்காங்க. உடனே பொதுக்கூட்டத்தை நிறுத்து பேசாத அப்படிலாம் கத்திருக்காங்க. நான் வந்து காவல்துறையிட்ட அனுமதி பெற்று பொதுக்கூட்டம் நடத்துறேன், எனக்கு நிறுத்தணுங்கிற அவசியம் இல்லை, நீ எது வேணா காவல்துறையிட்ட போய் பேசிக்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்காரு. விரட்டி விட்ட பிறகு தனது கையாளாகத்தனத்தை மறைப்பதற்கு, தனது இயலாமையை மறைப்பதற்கு கற்களை எடுத்து பொதுக்கூட்ட மேடை நோக்கி வீசிருக்காங்க. மேடையில் வந்து நாம் தமிழர் கட்சியோட அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் அப்சியா நஸ்ரீன் வந்து அமர்ந்திருக்காங்க. ஒரு பெண் வேட்பாளர் அமர்ந்திருக்காங்க. ஒரு பெண் வேட்பாளர் அமர்ந்திருக்கிறப்ப குறைந்தபட்ச மாண்பு நாகரிகம்லாம் விடுங்க, ஒரு மனிதனை அடிப்படையில் கூட பார்க்காம ஒரு பெண் வேட்பாளர் இருக்கிறப்ப அந்த மேடை நோக்கி கற்களை வந்து இந்த திமுகவை சேர்ந்த காளிகள் பொறுக்கிகள் வீசியிருக்காங்க. வீசிய பிறகு கூட்டத்தில் சலசலப்பாயிருக்கு. ஆன பிறகு கூட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் வந்து கண்ணியத்தோடு ஒழுக்கத்தோடு கூட்டத்தை முழுமையாக நடத்தி முடிச்சு முழுமையாக பேசிட்டு தான் வந்திருக்காங்க. இதுல எப்படி ஒரு பெண் வேட்பாளரை நோக்கி நீ கற்களை வீசலாம்னு அங்க இருக்கக்கூடிய இனமான தமிழர்கள், மான தமிழ் மக்கள், பொதுமக்கள் திமுகவை சேர்ந்த அந்த பொறுக்கிகளை நோக்கி கேள்வி எழுப்பி அவங்கள விரட்டி விட்டுருக்காங்க. இதுதான் நேற்று பொதுக்கூட்டத்தில் நடந்திருக்கு. இதே வேலூர்ல வந்து 2021 நினைக்கிறேன், ஒரு ஆள் வந்து வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்த கதையை கூட நம்ம நினைவு கூறலாம். இப்படி தொடர்ச்சியாக அந்த திமுக காரங்க செய்யக்கூடிய இந்த காலித்தனங்கள், இந்த அயோக்கியத்தனங்கள்லாம் தொடர்ச்சியாக நடக்குது. சமூக வலைதளங்களில் உட்காந்துக்கிட்டு திமுக காரங்க வந்து ஜனநாயகம், சமூக நீதி, கருத்துரிமை, படைச்சுதந்திரம் இப்படின்னு என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் கள நிலவரம் உண்மையான ஊப்பிங்கிறவன் களத்தில் இவ்வாறு தான் இருக்கான். ஏன்னா எனக்கே சான்று இருக்குது, எனக்கே ஒரு நிகழ்வு இருக்குது. திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தை நானும் அக்கா காளியம்மாளும் பங்கேற்று பேசுகிறோம். அதில் எங்களுக்கு முன்பாக நாகை பொறுப்பாளர் இருக்கக்கூடிய அண்ணன் அப்பு அவர்கள் அவங்க பேசுகிறப்ப ஈரோடு கிழக்க அதை சொல்லி பேசுகிறாங்க. ஏன்னா ஈரோடு கிழக்கு தேர்தல் பரப்புரை முடிஞ்சு அந்த அடுத்த நாளில் நடக்கிற பொதுக்கூட்டம் அது. அப்போ ஈரோடு கிழக்கு நடந்ததெல்லாம் அவமானம் இல்லையா, வெட்கக்கேடு இல்லையா, வெட்கக்கேடு வெட்கக்கேடு 3 தடவை பேசியிருக்காரு. எப்படி வெட்கக்கேடுன்னு பேசலாம் அப்படின்னு ரோசப்பட்ட அங்கே இருக்கக்கூடிய திமுகவோட அல்லக்கைகள், அல்ற சில்லறைகள், காளிகள், குண்டர்கள், பொறுக்கிகள்லாம் அவர் பேசுகிறப்ப பேசக்கூடாது அப்படின்னு கூச்சல் போட, அதுக்கும் பிறகு காவல்துறை இறக்கப்பட திரும்ப அக்கா காளியம்மாள் பேசுகிறப்ப அப்போதான் நான் வர்றேன், காளியம்மா அக்கா பேசுற கொஞ்சத்துக்கு முன்னாடி தான் நான் வர்றேன். நான் வர்றப்ப சொல்கிறாங்க திமுக வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு, சரி பார்த்துக்கலாம்னே அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். அப்போ அக்கா காளியம்மா மேடையில் பேசுகிறாங்க. மேடையில் பேசுகிறப்ப பாதுகாப்புக்கு நம்ம ஆட்கள் நிற்கிறாங்க. மேடையை நோக்கி ஒரு பாட்டில் எடுத்து ஒருத்தன் வீசுகிறேன். சொல்ல முடியாத ஒரு கேவலமான ஒரு பெண்களை குறி வச்சு அவ்வளவு ஆபாசமாக அவ்வளவு வைக்கிறதோட வரசத்தோட ஒரு பொறுக்கி பேசுறான். அக்கா காளியம்மாளை நோக்கி பேசினா எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு இந்த திரும்ப அவங்களை எதிர்த்து பொதுக்கூட்டத்தை முழுமையாக சிறப்பாக முடிச்சுட்டு வந்தோம். அதுக்கு தனி கதை. இந்த ஆட்சியோட தொடக்கத்தில் தம்பி ஹிம்லர் வந்து தருமபுரியில் ஒரு பொதுக்கூட்டத்தை பேசினார். அவர் பேசுகிறப்ப இதே போல ஒரு பொறுக்கி மேடை ஏறி அந்த மேடையை அந்த போடியத்தை தள்ளிவிட்டு தாக்க முற்படுறேன். அந்த பொதுக்கூட்டம் வந்து கெடுவாய்ப்பாக அதோட நடத்த முடியாமல் போகுது, கூட்டம் நின்று போகுது. ஆனால் அந்த காணொலி வந்து பதிவு இருக்குது. காணொலி பதிவு வந்து தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பட்டுச்சு. வடநாட்டு தொலைக்காட்சி வரைக்கும் விவாத பொருளாச்சு. தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டத்தை நடத்த விடாம திமுக காளிகள், திமுக குண்டர்கள் இப்படி தகராறு பண்றாங்க, இப்படி அட்டுழியம் பண்றாங்க அப்படின்னு. அந்த தகராறு பண்ண அந்த பொறுக்கிய குறைந்தபட்சமாக கட்சியை விட்டு இடைநீக்கம் செய்யவோ இல்லை வந்து அவன் மீது வழக்கு போடவோ அவனை கைது பண்ணவோ எந்த ஒரு நடவடிக்கையும் திமுக செய்யலை. ஏன்னா அந்த நடவடிக்கையை திமுக தலைமை விரும்புகிறது, நியாயப்படுத்துகிறது. உண்மையான திமுக இதுதான். இந்த தினகரன்ல கருத்து கணிப்பு வந்துச்சுக்கிறதால தினகரன் அலுவலகத்துல பூந்து 3 பேரை எரிச்சு கொண்டான்ல, அதுதான் உண்மையான திமுக. அந்த அடாவடித்தனம், அந்த அட்டுழியம் தான். தாகிருஷ்ணனை வந்து நடந்து போறப்ப, நடைபயிற்சி மேற்கொள்றப்ப வெட்டி கொண்டான்ல, அதுதான் உண்மையான திமுக. இன்னைக்கு சமூக வலைதளங்களின் காலம், இன்னைக்கு எல்லாமே கண்காணிக்கப்படுது, எல்லாம் கேள்விக்குள்ளாக்கப்படுது, எல்லாம் விமர்சனத்துக்குள்ளாகுது, எல்லாம் விவாதமாகுதுங்கிறதுனால இன்னைக்கு யோக்கிய வடம் போட்டு திமுக நிற்கிது. மற்றபடி இந்த பொறுக்கித்தனங்கள், வேலூர்ல பொதுக்கூட்டம் நடத்த விடாம தகராறு பண்றது, அப்புறம் வந்து பொதுக்கூட்டம் நடத்துறப்ப கல்லை தூக்கி வீசுறது, அப்புறம் வந்து ஆபாசம் பேசுறது, இந்த இடையூறு பண்றது, இந்த காலித்தனம் தான் திமுகவின் அசல் முகம். மற்றபடி இவங்க இன்னைக்கு போடுற, நம்ம என்ன இருந்தாலும் ஜனநாயகத்தை பணந்துப்பா, சமூக நீதி தான் இப்ப நம்மளோட அடிநாதம், சமத்துவம் தான் நமது குறிக்கோள், கருச்சுந்தரத்தை வந்து நம்ம எப்போதும் ஆதரிக்கணும். இதெல்லாம் அப்பட்டமான உருட்டு. இதுக்கும் திமுகவுக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை. இப்ப நாம் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். நீ ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடைபெற்று ஒரு 50 பேருக்கு, 100 பேருக்கு, 200 பேருக்கு, 300 பேருக்கு அதிகபட்சமா போய் சேரும் நாங்க பேசுற பொதுக்கூட்டம். நீ இப்படி தகராறு பண்ணி தேவையில்லாம சலசலப்பை உருவாக்கி அந்த கூட்டத்தை கெடுக்க நினைச்சோம்னா அந்த பொதுக்கூட்டம் லட்சம் பேர் சென்றடையும். அந்த கல்மேல் குப்பம்ங்கிற ஊரை வந்து இது வரைக்கும் நான் அறிஞ்சதில்லை. இப்ப இதுக்கு பிறகு கல்மேல் குப்பம்ங்கிற ஊரை அறிகிறேன். tamilnadu முழுக்க போய் சேருது. சித்தமல்லிங்கிற கிராமத்துல வந்து ஒரு சின்ன ஒரு பொதுக்கூட்டம் தான். அந்த பொதுக்கூட்டத்தை திமுகவை சேர்ந்த பொறுக்கிகள் தகராறு பண்ணதால தான் அந்த பொதுக்கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் நினைவில் நிற்குது. இன்னைக்கு வரைக்கும் அது கேட்டால் எல்லாரும் ஆமா அந்த பொதுக்கூட்டம் அதை தாண்டி சிறப்பாக நாம் தமிழர் கட்சி நடத்தி முடிச்சாங்க அப்படின்னு பேர் இருக்கு. அதனால இந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இந்த அராஜகம், அட்டூழியம், இதுக்கெல்லாம் அடங்குகிற ஆட்கள் நாங்கள் இல்லை. இது எல்லாத்தையும் கடந்து சண்டை போடுவோம். இதெல்லாம் கடந்து நாங்கள் களத்தை நிற்போம். நாம் தமிழர் கட்சி இந்த அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, எதேச்சதிகார போக்க, இந்த சர்வாதிகார மனநிலையை புதுசாக நாங்கள் பார்க்கல. நாம் தமிழர் கட்சி 2010 தொடங்கப்படுது. கட்சி தொடங்கப்பட்டு 8 மாதத்துக்குள்ள அண்ணன் சீமான் அவர்கள், சில மாதங்களே அண்ணன் சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக 8 மாதம் வரைக்கும் சிறைப்படுத்தப்படுறாங்க. அதே போல அதிமுகவோட ஆட்சி காலத்தில் 2018 அன்னைக்கு காவிரி உரிமை மீட்பு போராட்டம் நடத்தினப்ப IPL மைதானத்தை முற்றுகையிட்டப்ப அன்னைக்கு வந்து என்னையெல்லாம் கைது பண்ணாங்க, இன்னும் பல பேரை கைது பண்ணாங்க. என் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சு. அன்னைக்கு கடல் தீபன், அண்ணன் கடல் தீபன் மறைஞ்ச அண்ணன் கடல் தீபன் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சு.
அதே போல பலரை கைது பண்ணாங்க, tamilnadu முழுக்க தேடி தேடி கைது பண்ணாங்க. அதெல்லாம் நடந்துச்சு. இந்த எல்லா அடக்குமுறையும் தாண்டி ஒடுக்குமுறையும் தாண்டி நாங்கள் களத்தில் உறுதியாக நிற்கிறோம். இது போன்ற அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள்லாம் நம்மளை சோர்வடைய வைக்கல, ஐயோன்னு நம்மளை பயமுறுத்தலை, மாறா இன்னும் ஆவேசப்படுத்துது, இன்னும் வெறி விட்டுது, இன்னும் வெறியா நம்ம வேலை செய்யணும், சிறப்பாக வேலை செய்யணும் அப்படின்னு உத்வேகப்படுத்துது. அதனால திமுக இந்த காலித்தனங்கள் ஈடுபடுறது எல்லாமே சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற கதை தான். மற்றபடி அதனால ஒரு பயனும் விளையப்படுறதில்லை. ஏன்னா நீங்க யோக்கிய வேஷம் போடலாம், பாஜக நாங்கள் வலிமையாக எதுக்குறோம், எங்களை போல பாஜக எதுக்க ஆள் இல்லை அப்படின்னு வேஷம் போடலாம். அந்த வேஷம்லாம் இன்னைக்கு களைஞ்சு போச்சு. நீங்க 1962லயே இந்த பாஜகவோட தாயா இருக்கக்கூடிய ஜனசங்கத்தோட கூட்டணி வச்சிருக்கீங்க. ஜனசங்கத்தோட அண்ணா காலத்தை கூட்டணி வச்சுட்டாங்க. ஜனதா தளத்துல அத்வானியும் வாஜ்பாய் இருக்கிறப்ப 1977 நினைக்கிறேன், அதுல வந்து ஜனதா தளத்தோட திமுக கூட்டணி வச்சிருக்குது. ராஜாஜி, பார்ப்பன ராஜாஜி, குள்ளிகப்பட்டார்னு திமுக விமர்சிக்கப்பட்ட ராஜாஜி, அந்த ராஜாஜியோட சுதந்திர கட்சியோட அண்ணா காலத்தை கூட்டணி வச்சுட்டாங்க. அப்புறம் 99ல வாஜ்பாயோடு கூடி குழவி மொத ஆண்டு ஐயா கருணாநிதி மொத ஆண்டு பேசுறப்ப பாஜக வந்து ஏற்க முடியாது, காட்டுமிராண்டி கட்சி அப்படி இப்படின்னு பேசிட்டு 98ஆம் ஆண்டு 99ஆம் ஆண்டு அதே பாஜகவோட கூட்டணிக்கு போறாரு, கூட்டணி போடுறாரு. மொத ஆண்டு வந்து வாஜ்பாய் அத்வானிலாம் நாகரிக முகமுடி, அந்த முகமுடியை கிழிச்சு பார்த்தா பஜரங் தள் தெரியும், VHP தெரியும், இந்து முன்னணி தெரியும், RS தெரியும், ஆனா இதை ஏற்றுக்க முடியாது. ஆனா அதுக்கு அடுத்த ஆண்டு ரைட் பர்சன் ராங் பார்ட்டினாரு. அப்படி கூட்டணி அவர் வச்சார். இப்படி எல்லாமே நடந்துச்சு. இப்போ 2014 நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன், 2014ல 14க்கு முன்பு 13ல காங்கிரஸ் திமுக கழட்டி விட்டுருது. 2014ல பொதுக்குழுல காங்கிரஸோடு பாஜகவோடு கூட்டணி இல்லை திமுக அறிவிச்சிருது. அறிவிச்சதுக்கு அடுத்த நாள் செய்தியாளர் சந்திப்புல பாஜகவோட வந்து அழைப்பு வந்தா ஏற்பீங்களாங்கிற கேள்விக்கு அது குறித்து ஆய்வு செய்யப்படும். பாஜக இருந்து அழைப்பு வந்தா ஆய்வு செய்ய என்ன இருக்குது? ஏற்காடு இடைத்தேர்தல் நடக்குது 2013 நினைக்கிறேன். அந்த இடைத்தேர்தலின் போது பாஜகவிடமும் ஆதரவு கடிதம் கேட்டார். ஆதரவு விட்டு கடிதம் அனுப்பினார் கருணாநிதி. ஏப்ரல் மேல தேர்தல் வருது 2014ல. டிசம்பர் 2013ல modi நல்லவர், நல்ல நிர்வாகின்னு பாராட்டு பத்திரம் வாசித்தார் கருணாநிதி. பேசினா பேசிட்டே போகலாம், அவ்வளவு செய்திகள் இருக்கு. அதனால கடந்த காலத்துல இஸ்லாமிய மக்களை நீங்க ஏமாத்திருக்கலாம், கிறிஸ்தவ மக்களை ஏமாத்திருக்கலாம், பாஜக எதிர்க்கக்கூடிய பேராற்றல் நாங்கள் தான். இனி வருங்காலத்துல ஏமாற்ற முடியாது. திமுகவோட நாடகம், கபட வேடம் எல்லாம் இன்னைக்கு தோலுரிக்கப்பட்டு தொங்க விடப்பட்டு விட்டது.